அலை லூயா பிரைஸ்லா தர்மையான நேரத்திலே தேவனுடைய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை வரை இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் நம் தேவன் நம்மளுடைய எல்லாவற்றையும் பார்த்து இருக்கிறார் கொள்றதுன்னா ஏதோ சும்மா பார்த்துக்கிட்டு மட்டும் இருக்கிறது இல்லைங்க சந்திக்கிறவரா இருக்கிறார் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்கி நம்மளை வாழ வைக்கிற தேவனா இருக்கிறார் ஹலே லூயா சில நேரங்கள் சில விஷயங்கள் நமக்கு தேவைன்னு தெரியும் சில நேரங்கள் சில விஷயங்கள் தேவையே இருக்குன்னானே தெரியாது அந்த அளவிற்கு நம்ம பெரிய ஞானிகள் கிடையாது ஆனா எல்லாவற்றையும் முன்கூட்டி ஆயத்தம் பண்ணி நம் தேவைகளை சந்திக்கிறவர் சொல்ல போனா அந்த உலக தோற்றத்திற்கு முன்பே இயேசு கிறிஸ்துவை அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக வைத்து அவ்வளவு தூரம் பக்காவா பிளான் பண்ணி தான் பாருங்க நம்மளையே உலகத்துல கொண்டு வந்தாரு பேர் தேவன் தான் நம் தேவன் அதனால தான் அவர் பேர் பாருங்க யெகோவா ஈரே என்று அழைக்கப்படுகிறது ஜெகோவா சயரே என்று சொல்லி இங்கிலீஷ்ல சொல்றோம் த லார்ட் will provide கர்த்தர் கொள்வார் கர்த்தர் எல்லாவற்றையும் அவர் கொடுப்பார் இது எங்கே வருது நமக்கு தெரியும் ஆதியாகமம்ல பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல தேவன் வந்து ஆபிரகாம்ட்ட தன்னுடைய ஒரே பேரன குமாரன் ஆவனுக்கு பிடிச்ச ஒரே பையன் ஒரே ஒரு பையன் ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த பையன் ஈசாக்கு என்ன பண்ணுறாரு பலியிட சொல்லும்படி சொல்கிறாரு விசுவாசத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்காக அப்போ ஆப்ரஹாமும் பாருங்கள் ஈசாக்கை எடுத்துக்கொண்டு அந்த முகரியா பர்வதத்துக்கு போய் பலியிடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணுறாரு அப்போ தேவன் என்ன சொல்கிறாரு இல்லைப்பா ஒன்று விசுவாசத்தை நான் பார்த்துட்டேன் ஓ மகன இல்லை ஏன் மகனை நான் கொடுக்க போகிறேன் இதோ ஒரு ஆட்டுக்குட்டி முள்ளில் சிக்கியிருக்கிறத பார்க்குறேன் இல்லையா அப்படின்னு சொல்லி காமிக்கிறாரு உடனே ஆப்ரஹாம் அதை எடுத்து ஈசாக்கு பதிலாக பலியிட்டு அந்த இடத்துல தான் இந்த பேரை வைக்கிறாரு என்ன வைக்கிறாரு இருபத்தி ரெண்டு பதினாலு ஆதியாகமம்ல பாருங்க ஆபிரகாம் அந்த இடத்துக்கு எகோவாயிரே என்று பெயரிட்டான் அதனாலே கர்த்தருடைய பருவதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது இந்த லார்ட் வில் ப்ரொவைட் எப்படி ஏற்ற நேரத்திலேயே ஆபிரகாமுக்கு அந்த ஆடை காமித்து அவனுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தாரோ விடுதலையை கொடுத்தாரோ சமாதானத்தை கொடுத்தாரோ அதே போல உங்க வாழ்க்கையிலும் ஏற்ற நேரத்தில் எல்லாவற்றையும் சந்திக்கிற தேவன் அவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற தேவன் பாருங்க ஃபைபிள் ஸ்காலர் சொல்கிறாங்க அந்த ஆடு அந்த இடத்துல எப்படிங்க வந்திருக்க முடியும் தேவன் முன்கூட்டியே ஆயத்தம் பண்ணுறாரு தம் பிள்ளையை பாருங்கள் எப்போயுமே கஷ்டப்படுத்தவர் இல்லை தம் பிள்ளையை வைக்கிறவர் இல்லை இந்த விக்கிரகங்கள் மாதிரி பேய் பிசாசுகளுக்கு பலியிடுற மாதிரி தேவன் வந்து எந்த உயிரையும் குடிப்பவர் இல்லை அவன் விசுவாசத்தை டெஸ்ட் பண்ணுறதுக்காக இன்னும் சொல்லப்போனால் அப்ரஹாமினுடைய காலத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் இந்த குழந்தைகளை பலியிடுற பழக்கம் இருந்துச்சு ஆனால் நான் அப்படிப்பட்ட தெய்வம் இல்லைப்பா நான் உங்களுக்காக ஏன் உயிரை கொடுக்குறவர் என் மகனையே கொடுக்குற தெய்வம் பாங்கிற காமிக்கும் விதத்தில் அவனுக்கு சில விஷயங்களை உணர்த்தும் விதத்துல விசுவாச சோதிக்கும் விதத்துல செஞ்சாரு ஆனா ஆபரகாம் இதை செய்ய போறாரோ இல்லையோ தேவன் அதற்கு முன்பாகவே முன்கூட்டியே அந்த ஆட்டுக்குட்டியை ரெடி பண்ணிட்டாரு அப்ப என்ன சொல்றாங்க இவங்க மலை மேல ஏறி கிளம்ப ஆரம்பிக்கிறதுக்கு போதே அந்த ஆட்டுக்குட்டி ஒரு பக்கம் மலை மேல ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிருக்கோம் அதனாலதான் ரைட் டைம்ல அந்த இடத்துல வந்து அவங்க பார்க்க முடிஞ்சிச்சு அப்ப பாருங்க இன்னைக்கு கூட நீங்களும் நானும் நினைச்சிட்டு இருக்கோம் இது எப்படி நடக்க போதோ அது எப்படி நடக்க போதோ என் தேவைகளை எப்படி சந்திக்க போதோ பொதுவாக பாருங்கள் எண்ணத்தை உண்போம் எண்ணத்தை கொடுப்போம் எண்ணத்தை உடுத்துவோம் அதே போல் பிறகு ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் நிறைய சந்தேகங்கள் கடைசி வரைக்கும் வாழ்க்கை எப்படியே போயிருமா அழைத்தவர் முற்றுமுடியை ரசிக்க வளவராக இருக்கிறாரு எல்லாத்துக்கும் மேலே ஆப்ரஹாம் பாருங்கள் அவருடைய மகனை கொடுக்குமா தேவன் என்ன சொல்கிறாரு என் மகனை கொடுக்குற அந்த ஆட்டுக்குட்டி எது கடையாளம் வரப்போகிற தேவாட்டுக்குட்டி கடையாளம் ஏசு கிறிஸ்துவ கடையாளம் அப்போவே வசனம் சொல்லிக்கிறது அவருடைய ஒரே பிறனகுமாரனே நமக்காக தந்திரலி இவ்வளவு வாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் அந்த தேவனுடைய அன்பை பெற்றவர்களா நாம இருக்கிறோம் அவர் உங்களை பார்த்து கொள்ள மாட்டார் அந்த உலகத்துல நம்ம வர்றதுக்கு முன்னாலேயே இயேசு கிறிஸ்துவை அனுப்பி அவர் மறிக்க செய்து உயிர்க்க செய்து நமக்கு கிருபை ஏற்படுத்தி இவ்வளவு ஆசீர்வாதங்களை ஏற்படுத்தி நம்ம கூட அவர் அறியாம ரோட்ல அழிஞ்சிட்டு இருக்கும்போது கூட தேடி வந்து நம்மளை மீட்டெடுத்த தேவன் அவர் உங்க வாழ்க்கையில் எல்லாத்தையும் பார்த்து கொள்ள மாட்டாரா எல்லா தேவைகளையும் சந்திக்க மாட்டாரா ஏஹோ வயிறை கத்தர் பார்த்து கொள்வார் எல்லாவற்றையும் அவர் சந்திப்பார் உங்களுடைய எண்ணங்களுக்கும் தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் அதிகமாக தருகிறவர் இந்த யோவா யிரை ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் சேர்ந்து சந்தோஷப்படுத்துகிறவர் அவரையே கொடுத்த தீவன் மற்ற எல்லாவற்றையும் கொடுக்காமல் இருப்பது எப்படியாகவே இந்த யகோவா ஈரை அறிந்து கொள்ளுங்கள் கொண்டாடுங்கள் சந்தோஷமாயிருங்கள் வெற்றியை காணுங்கள் ஜெபிக்கலாம் நன்றி தகப்பனே அப்பா இந்த மாதிரி நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்டு ஒவ்வொருடைய இறுதயத்தில் இருக்கிற கலக்கங்கள் பயங்கள் எல்லாம் ஓடிவிட்டது தேவன் எஹோவாயிரை எல்லாம் பார்த்து கொள்வார் அவர் எனக்கு வழங்குவார் அவர் எல்லா வசதியுமே தேவையை சந்திப்பார் என்று சொல்லி சந்தோஷமாக இருக்கட்டும் இயேசு நாமத்திலே ஆன் ஆசீர்